ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி காஞ்ச நெத்திலியை வச்சு ஒரு தொக்கு பண்ணிடலாம் சூப்பரான டேஸ்ட்டில். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்ப்போம். நான் வந்து ஒரு அரை கிலோ நெத்திலி எடுத்து நல்லா வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். நல்லா கிள்ளி ஆஞ்சி எடுத்துட்டேன். இதில் செதில் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சில நெத்திலிங்களில் ரொம்ப செதில் அதிகமாக இருக்கும். இப்போ நல்லா வந்து நான் இந்த தலையும் இந்த குடல் பகுதியும் வந்து நல்லா வந்து கிள்ளி எடுத்துட்டேன். இந்த இடத்துல வந்து நல்லா இப்படி கிள்ளி எடுத்துடணும். இப்போ இது எப்படி க்ளீன் பண்ணலான்னு சொல்லி பார்ப்போம். முதல்ல ஒரு கிண்ணத்தில் வந்து கொஞ்சமாக வந்து சுடு தண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு மண் சட்டியில் எடுத்து போட்டுக்கோங்க. இதில் கொஞ்சமாக வந்து தண்ணி பிடிச்சிக்கோங்க. ஓரளவுக்கு கொஞ்சமாக முங்குற அளவுக்கு ஒரு 2 டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றி வச்சுக்கோங்க. பச்சை தண்ணி தான் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் என்ன செய்யலாம்னு சொல்லி பார்ப்போம். ஒரு 2 நிமிஷம் கிட்ட ஊற விடுங்க. அடுத்து கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம் இதில். அடுத்து ஒரு சிட்டிக்கு அளவு மஞ்சத்தூள் போட்டுப்போம். ஏற்கனவே நெத்திலில் வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு குலுக்கி டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதை தான் வந்து நான் வந்து எடுத்து உங்களுக்கு நான் செய்து காட்டுறேன். இப்போ இந்த உப்பு மஞ்சத்தூளும் போட்டு இந்த தண்ணி பச்சை தண்ணி போட்டிருக்கு இல்லைங்களா. இப்போ ஒரு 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 3 நிமிஷம் கிட்ட நல்லா கையிலேயே வந்து இப்படி நல்லா பெசரி விடணுங்க. அப்போ இதில் இருக்கிற சின்ன சின்ன செதில்கள்லாம் வந்து வெளியே வந்துடும். சுடு தண்ணி போட்ட பிறகு நம்மளுக்கு கையை வச்சு வந்து பிசைய முடியாது. அதுக்காக நம்ம முதல்லையே வந்து பச்சை தண்ணியில் போட்ட பிறகு இந்த மாதிரி வந்து பெசரி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் கூட அந்த கவுச்சி வாசனை அடிக்காது. நல்லா வந்து இப்படி உரசணும். இந்த உரசும் போது நம்மளுக்கு ஃபுல்லாக எல்லாம் செதிலும் வந்துடும். இதில் இருக்கிற ஸ்மெல்லு, இது எப்படி காய வச்சாங்களோ என்ன தெரியல. அதனால் வந்து அது நல்லா ஹைஜீனிக்காக இருக்கும் நம்ம இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணும்போது. பாருங்கள், ஒரு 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 நிமிஷத்துலேயே பாருங்கள் நம்மளுக்கு எப்படி வருது பார்த்தீங்களா பச்சை தண்ணியிலேயே. நம்ம சுடு தண்ணியில் வந்து இந்த மாதிரி பண்ண முடியாது. முதல்ல பச்சை தண்ணியில் ஒரு 2 முறை பண்ணிவிட்டு செதில்லாம் வந்த பிறகு அதுக்கப்புறமா வந்து நம்ம சுடு தண்ணி போட்டு கழுவுவோம். இப்போ இதை வந்து ஒரு தண்ணியில் கழுவிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி பண்ணும்போது அந்த கருப்பாக இருக்கிற அந்த குடல்லாம் வந்துடுங்க. பாருங்கள், மொதல் தண்ணியில் நான் ஒரு இது ஊற்றிட்டேன். பாருங்கள் எப்படி வருது பாருங்கள். இந்த கருப்பு கருப்பாக குடல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது எல்லாம் வந்துடும். இது நல்லா கழுவுன பிறகு கொஞ்சமாக இடங்க. நெத்திலியை பொறுத்தவரையிலும் 1 கிலோ நெத்திலி எடுத்தால் கூட நம்மளுக்கு அரை கிலோ 600 கிராம் அப்படி தான் தீரும். இப்போ இன்னொரு முறை கழுவிட்டு வந்துடலாம். இப்போது நான் 2 முறை பச்சை தண்ணியில் கழுவிட்டேன். இது 3வது முறை. பச்சை தண்ணியில் கழுவுனோம்னா நம்மளுக்கு இந்த கருவாடு வந்து கரையாது. சுடு தண்ணியில் போட்ட பிறகு நம்ம வந்து அப்படி லேசாக அலசிட்டு வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து க்ளீனாக பண்ண முடியாது சுடு தண்ணியில் போட்ட பிறகு. அதுக்காக தான் நான் தெளிவாக வந்து நான் காட்டுறேன்.
பாருங்கள் எப்படி வந்து கழண்டு வருது பார்த்தீங்களா? இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். ஒரு 3 தண்ணியில் நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. இப்போது இந்த மண் பானையில் சுடு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த சுடு தண்ணியில் இப்போ இதை எடுத்து போட்டுக்கலாம். இதில் இருக்கிற மண்ணுலாம் வந்து வந்துடுங்க. கொஞ்சம் நெஞ்சம் மண் டஸ்ட்டு எதெல்லாம் இருந்துச்சுன்னா கூட நம்மளுக்கு வந்துடும். அதேமாதிரி நம்மளுக்கு வந்து ரொம்ப கவுச்சி வாசனை அடிக்காது. ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போது ஸ்பூனில் வந்து நல்லா வந்து இப்படி கலக்கி விட்டுருந்தாங்க சுடு தண்ணியில். பாருங்கள், அந்த செதெல்லாம் வெளியே வருது பார்த்தீங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து அப்படியே வந்து இந்த வடியில் எடுத்து போட்டுருவோம். இந்த மாதிரி ஒரு கரண்டியில் வடியில் எடுத்து போட்டுருங்க. சுடுதண்ணியில் போட்ட பிறகு சதெல்லாம் கழண்டு வந்துடும். அதனால் ரொம்ப நேரம் ஊற விட்டுறாதீங்க. பாருங்க, கழுவ கழுவ எவ்வளோண்டு ஆயிடுச்சு பார்த்தீங்களா? எல்லாத்தையும் எடுத்தாச்சுங்க. பாருங்கள், உங்களுக்கு காட்டுறேன். நான் கழுவிட்டேன் பச்சை தண்ணியில் 3 முறை. இப்போ இதில் பாருங்கள், சுடுதண்ணியில் போட்டோம்னா நம்ம தேக்கு ரொம்ப வந்து உறைஞ்சி கழுவையில் எவ்வளோ அடாசு வருது பாருங்க. பார்த்தீங்களா? இவ்வளோ இருக்குது பாருங்கள், கையே தொடலை, எவ்வளோ அடாசு வருது பார்த்தீங்களா? இப்போ இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணி செஞ்சால் தான் நல்லா டேஸ்ட் அருமையாக இருக்கும். இப்போது அதே பானையில் மறுபடியும் எடுத்து போட்டுருங்க. நான் வந்து எப்போவுமே வந்து ஒரு 5 தண்ணி கணக்கு வச்சுப்பேங்க. மூணு வாட்டி பச்சை தண்ணி, அப்புறம் சுடு தண்ணியில் ஒரு முறை, இப்போ பச்சை தண்ணியில், சுடு தண்ணியில் போட்ட பிறகு பச்சை தண்ணியில். சதெல்லாம் வந்து கழண்டு வராதுங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். இன்னொரு முறையும் போட்டுடலாங்க. அவ்வளோதான், இது லாஸ்ட்டு. நான் எதுக்கு இத்தனை முறை கழுவுறேன்னா, அதை பாருங்க, இந்த நெத்திலி இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து நம்ம வந்து சின்ன மீனுன்றதுனால இதில் வந்து குடல்லாம் எடுக்க முடியாது. நம்ம இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு அதில் சுத்தபத்தமாக வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கவுச்சி வாசனையே இருக்காது சுத்தமாக. இதை மாதிரி பகடா மாதிரி பொரித்து எடுக்கலாம் இதை. அதே மாதிரி தொக்கவும் பண்ணலாம். நான் 2 வகையில் எப்படி செய்யலாம்னு சொல்லி உங்களுக்கு செய்து காட்டுறேன். அவ்வளோதான், இதுக்கு மேலே அலச வேண்டாம். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாகிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ கொஞ்ச நேரம் வந்து தண்ணி நல்லா வடிட்டோம். இப்போ இந்த நெத்திலிக்கு 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தேவையான பொருள். பூண்டு ஒரு முழு பூண்டு, 2 பூண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வந்து கட் பண்ணிட்டு வந்துடலாம். தக்காளி வெங்காயம் அரிஞ்சாச்சுங்க. இப்போ இதை வந்து ஒரு ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். பச்சை மிளகாய் விட்டுருங்க. தக்காளி வெங்காயம் ரெண்டுத்தையுமே ஒன்றா போட்டு நல்லா வந்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
நல்லா அரைச்சாச்சுங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சிக்குங்க. இப்போ இந்த பூண்டை வந்து நல்லா தட்டிட்டு வந்துடலாம் ஒன்றும் பாதியமாக. இப்போ நான் இந்த மாதிரி தட்டிட்டு வந்துட்டேங்க. நம்ம கீரை தாளிக்கிறதுக்கு தட்டுவோம் இல்லைங்களா, 1க்கு 2 அந்த மாதிரி தட்டியாச்சு. அடுத்து இந்த தண்ணி ஒடிஞ்ச நெத்திலி எடுத்து இந்த பவுலில் போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சுத்தமாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு காரம் மிளகாத்தூள் போட்டுங்க. நல்லா பரட்டி விட்டுடலாம். உப்பு போட வேண்டாம், நெத்திலியில் ஆல்ரெடி உப்பு இருக்கும். இப்போ இதை நல்லா வந்து பரட்டி விட்டுடலாம். அவ்வளோதான். இப்போது ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயை வச்சுட்டு ஆயில் ஊற்றிப்போம். ஆயில் வந்து ஒரு 75 கிராம் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த நெத்திலியை வந்து பொரித்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு 3 ஷிஃப்டாக பொரிச்சிடுவோம். ஒரே வாட்டியாக போடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பொரித்த பிறகு 3 ஷிஃப்டாக பொரித்து எடுத்துடலாம். லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ரொம்ப மொட மொடன்னு எடுக்காதீங்க. நம்ம வந்து தொக்காக தான் பண்ண போகிறோம். நீங்கள் அப்படியே வந்து பழைய சோறுக்கு வச்சு சாப்பிட்றதா இருந்தால் அப்படியே மொறு மொறுன்னு இதையே வந்து இன்னும் கொஞ்ச நேரம் வறுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்படியே கூட சாப்பிட்லாம். நான் தொக்கு பண்ண போகிறேன். அதனால் இப்போ இந்த பக்குவத்தில் எடுத்துடலாம். இந்த மாதிரி இப்போ இதையும் எடுத்துடலாம். இப்போது மூணாவது ஷிஃப்ட்டு போட்டுடலாம். இப்போ இதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்து எடுத்துடலாம். கொஞ்சம் வந்து ஃபுல்லாக வந்து ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அரை கிலோ எடுத்தோமா, அரை கிலோ நெத்திலி வாங்கினீங்கன்னா க்ளீன் பண்ணிங்கன்னா 1/4 கிலோ ஆகிடும். அதையே வந்து தண்ணியில் போட்டு கழுவின பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 100 கிராம் தான் தேரும். ஒரு அரை கிலோ நெத்திலி வாங்கினீங்கன்னா நம்மளுக்கு மொத்தமாக பொரிச்சு எடுத்த பிறகு நம்மளுக்கு இவ்வளோ தான் கிடைக்குங்க. அது பார்த்துக்கோங்க. நீங்கள் நிறைய சாப்பிட்ணுன்னு நினச்சிங்கன்னா 1 கிலோ வாங்கினா தான் ஒரு 4 பேருக்கு தாராளமாக வச்சு நம்ம வந்து செய்து கொடுக்கலாம். நல்லா திருப்தியாக அள்ளி அள்ளி வைக்கலாம். இப்போது அதே எண்ணெயில் ஒரு பச்சை மிளகாவையும் கொஞ்சம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். இடித்து வச்ச பூண்டையும் போட்டுடலாம். நல்லா வதக்கி விட்டுருங்க. ஃப்ளேமை கம்மியாகவே வச்சுக்கோங்க. இது கருவாடு பொரிச்ச எண்ணெய்ன்றதுனால கருகக்கூடாது. நல்லா வதக்கி விட்டுருங்க. அடுத்து இந்த அரைச்ச தக்காளி வெங்காய விழுது எடுத்து இதில் போட்டுடலாங்க. ஓரளவுக்கு வதங்கிருச்சு, ரொம்ப கருக விட்றாதீங்க. இப்போ இதை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம்.
இப்போ நல்லா இது வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விடுங்க. பொதுவாகங்க நீங்கள் மட்டன் சிக்கன்லாம் வந்து செய்ய கற்றுக்கணும்னு நினைக்கிறத விட சீ ஃபுட்டு வந்து உடம்புக்கு ரொம்பவே நல்லது. மீன், எறா, நெத்திலி, கருவாடு இதெல்லாம் வந்து நல்லா செய்ய பக்குவமாக எப்படி செய்கிறதுன்னு கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து கெடுதல் கிடையாது நம்மளுக்கு. சீ ஃபுட்டு எப்பவுமே உடம்புக்கு நல்லது, எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம். இப்போது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். அதே மாதிரி இந்த நெத்திலியில் வந்து உப்பு லைட்டாக இருந்துச்சு, அதனால் நான் வந்து பொரிச்சதில் உப்பு போடலை. நீங்கள் உப்பு இல்லாத கருவாடு வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அதில் ஒரு சிட்டிக்கு அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் நான் வந்து தொக்கில் தனியாக போடுவேன். ஃப்ளேமை வந்து மீடியமாகவே வச்சுருங்க. மீடியமாக வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. இந்த பச்சை வாசனை நல்லா போகணும். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு வதக்கும்போது நல்லா சீக்கிரம் வதங்கிடும். நான் வந்து வெங்காயம் தக்காளி ரொம்ப கூழாக அரைக்கலைங்க, ஓரளவுக்கு கொஞ்சம் நொய் நொய்யாக இருக்கிற பக்குவத்தில் தான் நான் அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு 3 நிமிஷம் கிட்ட நான் நல்லா வதக்கி விட்டேங்க. பாதி அளவு வதங்கியிருக்கு. இப்போது குழம்பு மிளகாத்தூள் ஒரு 3 டீஸ்பூன் அளவு, வீட்டுக்கு நம்ம மீன் குழம்பு வைப்போம் இல்லைங்களா, அந்த மிளகாத்தூள் தான் இது. 3 டீஸ்பூன் அளவு நான் எடுத்திருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ அப்படியே வந்து ஒரு 5 நிமிஷம் கிட்ட மூடி வச்சுருங்க. ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணி வச்சுட்டு நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதங்கட்டும். இப்போது ஒரு 5 நிமிஷமாக வதங்கிட்டுருக்கு. வதங்கிடுச்சா பார்ப்போம். நல்லா வதங்கிருச்சுங்க. அடி பிடிக்காமல் பார்த்துக்குங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு பச்சை வாசனை போயிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போது இந்த நெத்திலி எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ இதில் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருங்க. இந்த நெத்திலி வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு சாஃப்டாகிடும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அப்படி வதக்கி விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்குதா பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. கருவாடு செய்யும்போது மட்டும் எப்போவுமே என்ன உப்பு வந்து லிமிட்டாக போடுங்க. அதனால தான் நான் கொஞ்சமாக போட்டேன். இப்போது இன்னொரு 1 டீஸ்பூன் அளவு போட்டுக்கிறேன். நிறைய போட்டுறக்கூடாது எப்போவுமே. ஒரு சில கருவாடு அதிகமாக உப்பு இருக்கும், ஒரு சில கருவாடு உப்பு கம்மியாக இருக்கும். இப்போது இது நல்லா வந்து வதங்கட்டும். அதே மாதிரி ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சிடலாம்.
நல்லா ஒரு 5 நிமிஷமாக வதங்கிட்டு இருக்குங்க. வதங்கிடுச்சா பார்ப்போம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. தீயை வந்து கம்மி பண்ணியே தான் வந்து வதக்கணும், ரொம்ப ஹையில் வைக்காதீங்க. அவ்வளோதான். இப்போது கடைசியாக கேஸ் ஆஃப் பண்ணிடணும். இப்போது கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாகம் ஒரு கால் எலுமிச்சை பழம் ஜூஸ் வந்து கேஸ் ஆஃப் பண்ணிட்டு தாங்க பிழியணும். நல்லா பிழிஞ்சு விட்டுட்டு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நல்லா வதக்கி விட்ருங்க ஃபுல்லாக. அவ்வளோதாங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து பூண்டு சேர்த்து தாங்க செய்யணும். கருவாட்டில் பூண்டு சேர்த்தா கருவாடு வாசனை வரும்னு கருவாடு வாசனை வராதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாதிரி ஸ்டைலில் செய்து ஒரு நாளைக்கு நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது வந்து சாம்பார், ரசம், குருமா குழம்பு இதுக்கெல்லாம் வந்து சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே பிரமாதமாக இருக்குங்க. கண்டிப்பாக இதே ஸ்டைலில் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெத்திலி வந்து ஒரு 10 வெரைட்டியாக செய்வேங்க. 10 வகையான வெரைட்டி செய்வேன். அதில் இது ஒரு மாடலுங்க. இந்த மாடலும் ரொம்ப டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.